முப்பத்தி நான்கு நாட்கள், நூறு சட்டமன்ற தொகுதிகள் சதமடித்து சாதித்த எடப்பாடியார். எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்களின் ஒரே கனவு, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். ஒரு தலைவன், ஒற்றை நம்பிக்கை. ஜூலை ஏழாம் தேதி கோவையில் எடப்பாடியார் அவரது திக் விஜயத்தை தொடங்கிய நேரம் ஃபர்ஸ்ட் கியரில் தொடங்கிய அவரது பயணம் அதன் பிறகு பெரும் பாய்ச்சலாக டாப் கியரில் வேகமெடுக்க தொடங்கியது. புரட்சி தமிழரின் எழுச்சி பயணத்தின் போது வழிநெடுக மக்கள் தன்னெழுச்சியாக கூட தொடங்கினர். எடப்பாடியாரின் பயணத்துக்கு எங்கெங்கும் மக்களின் ஏகோபித்த ஆதரவு இருப்பதை கண்கூடாக காண முடிந்தது. தன் இயல்பான பேச்சால் மக்கள் பெருவெள்ளத்தை கட்டி போட ஆரம்பித்தார் எடப்பாடியார். அவருக்கு மக்கள் அளிக்க தொடங்கிய வரவேற்பு வர இருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் தேர்தலில் அதிமுகவின் வெற்றிக்கு கட்டியம் கூற ஆரம்பித்தது. அங்கங்கே ரோட் ஷோ, மாவட்டம் சார்ந்த தொழில் முனைவோருடன் சந்திப்பு, மக்கள், தொழிலாளர்கள், ஏழை எளியவர்களிடம் குறை கேட்பு, இப்படி எழுச்சி பயணத்தை பரப்புரை பயணமாக மாற்றி பரபரவென பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறார் எடப்பாடியார். முப்பத்தி நான்கு நாட்களில் இருபத்தி இரண்டு மாவட்டங்கள், ஐம்பத்தி இரண்டு லட்சம் மக்களை சந்தித்து முடித்துவிட்டார் நமது எடப்பாடியார். பிரமாதமான பிரச்சார யுக்தி. திமுகவை மட்டுமல்லாமல் திமுகவின் கூட்டணி கட்சிகளையும் இந்த எழுச்சி பயணத்தில் எடப்பாடியார் குறிவைத்து வருகிறார். அவ்வப்போது மக்களிடம் குறை கேட்பு, ஆறுதல் மொழி, இடையிடையே தீபாவளிக்கு புடவை, வீடற்றவர்களுக்கு வீடு என்பன போன்ற பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகள். எடப்பாடியார் தரும் இந்த தேர்தல் வாக்குறுதிகளை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீட்டுக்கு அனுப்புவேன் என்று அவர் அளிக்கும் தேர்தல் வாக்குறுதிதான் மக்களுக்கு பிடித்திருக்கிறது. வட மாவட்டங்களில் எடப்பாடியாருக்கு கூடும் கூட்டம் தென் மாவட்டங்களில் கூடுமா என்று சிலருக்கு சந்தேகம் தட்டிய நேரம் தென் மாவட்டங்களும் என் மாவட்டங்கள் தான் என்று காட்டிவிட்டார் எடப்பாடியார். அந்த அளவுக்கு தென் மாவட்டங்களிலும் திரளான மக்கள் எடப்பாடியாருக்கு வரவேற்பு அளித்துள்ளார்கள். தமிழகத்தின் தற்போதைய எட்டு கோடி மக்களின் இலக்காக இருப்பது ஆட்சி மாற்றம்தான். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அவர்கள் எதிர்பார்க்கும் ஆட்சி மாற்றம் நடந்தே தீரும் என்று மக்கள் நம்புகிறார்கள். எப்போன்னா நீங்க முதல்வரா வருவீங்க?
தமிழ்நாட்டு மக்களின் ஒற்றை நம்பிக்கையாக தரணி புகழ பரணி பாடி வருகிறார் எடப்பாடியார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் இரட்டை இலை வெல்லும் என்பதுதான் எடப்பாடியாரின் இந்த எழுச்சி பயணம் நமக்கு சொல்லும் நல்ல செய்தி.